ஹலோ விஸ் அனைவருக்கும் வணக்கம் குரு மீன எப்படி ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருத்தாலு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அருகில் இருப்பவர்களின் குறை நிறைகளை சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்தீர்களே இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் மீட்டில் அமர்ந்து செல்வாக்கையும் செல்வ சதிப்பையும் தந்த குரு பகவான் இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ராசிக்கு மூணாம் மீட்டில் மறைகிறார் மூணாம் இடத்து குரு முடங்கிவிடுமே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிநாதன் குரு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு பணவரவு தொடரும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும் புது வாகனமும் வாங்குவீர்கள் இடம் மாறுவீர்கள் உங்களிடம் எழுத்து திறமை அதிகரிக்கும் ரசனைக்கேற்ப வீடு அமையும் கணவருக்கு வேலை கிடைக்கும் குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணன்மனைக்குள் அந்நுன்யம் அதிகரிக்கும் சில தனிக்குடித்தனம் செல்வீர்கள் திருமணம் தள்ளிப்பணர்களுக்கு நல்ல விதத்தில் முடியும் உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது மூணாம் இடத்தில் அமரும் இந்த குருவால் திட்டமிடாத விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும் சின்ன சின்ன வேலைகளை கூட முதல் முயற்சியிலேயே முடிக்க முடியாமல் இரண்டு மூன்று முறை போராடிதான் முடிக்க வேண்டி வரும் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம் இளைய சகோதர வகையில் பகமை வரக்கூடும் அதனால் எச்சரிக்கை தேவை கூட பழக்க வழக்கத்தை தவிர்ப்பது நல்லது மாமனார் மாமியார் வகையில் மனத்தங்கள் வரும் குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவர் மற்றும் மனைவி உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார் குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர வழியில் உதவிகள் உண்டு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும் குழந்தை பாக்கியம் உண்டு சிலர் புதிதாக முதலீடு செய்து புதிய தொழில் தொடங்குவீர்கள் நாத்தனாருக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடியும் குரு பகவானின் நட்சத்திர பயணம் ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் தெலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீர்கள் அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம் பிரச்சனைகளை பேச

பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபது முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருத்தஞ்சி வரை செவ்வாயின் மிருக நட்சத்திரத்தில் குரு செல்வதால் தந்த வழியில் நல்ல பணம் வரும் உடன் முந்தர்களுடன் மனக்கசப் சொத்து கைக்கு வரும் பழைய நண்பர்களால் ஆதாயம் முன் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் உறவினர் நண்பர்கள் வீட்டு திருமணம் சீமந்தம் கிரக பிரவேசம் நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீர்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம் எளிதில் செரிமானமாகும் உணவுகளை உட்கொள்ளுங்கள் உடம்பில் இரும்பு சுண்ணாம்பு சத்து குறையும் மருத்துவரின் ஆலோசனை என்று எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம் தினசரி நடைபயிற்சி உடல் பணம் மேற்கொள்வது வாங்கல் வாங்கல் விஷயத்தில் சட்டப்படி ஆவணங்களை எல்லாம் தயாரித்து வழக்கறிஞர் மூலமாக இறங்குவது நல்லது வெற்றுத்தாளில் கையொப்பமிட்டு சிக்கிக்கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் பழைய தவறுகள் நிகழ்ந்துவிடாத பார்த்துக் கொள்வீர்கள் இறப்புகளை சரி செய்வீர்கள் இங்கிதமாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்வீர் ஏற்றுமதி இறக்குமதி வகையிலால் லாபம் அடைவீர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தார் போல ஒருவர் பங்குதாரராக அமைவார் உத்தியோகத்தில் இருந்த அலட்சியப் போக்குமாறும் தலைபட்டிருந்த பணிகள் விரைந்து முடிப்பீர்கள் மூத்த அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவர் சக ஊழியர்களும் மதிக்க தொடங்குவார்கள் கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும் உங்களுடைய ஆளுமை திறன் பாராட்டி பேசப்படும் வழக்கிலிருந்து விடுபடுவீர்கள் இந்த சின்ன குரு அலைச்சலையும் செலவுகளையும் தந்தால் உங்களை தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க உதவும் பரிகாரம் தஞ்சாவூர் திருக்கருகாவூர் வழியில் உள்ள தென்குடி திட்டையில் உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாளிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்குங்கள் அனாதை ஆசிரமங்களுக்கு உதவுங்கள் பெற்றதெல்லாம் வெற்றியாக அமையும் உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் பணமும் வெற்றியும் உங்களை தேடி வரப்போகுதாம் ஆம் சரியாக கவனிங்க மகிழ்ச்சியை அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி என்ற மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் பெற எல்லோரும் காத்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை அடைய பாடுபடுகிறார்கள் ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அனைவருக்கும் எளிதில் வந்துவிடாது சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் எளிதில் கிடைக்கும் சிலர் அதை பெற நீண்ட முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் நீங்களும் அந்த அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அதன் வருகையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான சில அறிகுறிகள் உள்ளது அவை என்னென்ன என்று பார்க்கலாம் இந்து நம்பிக்கையின்படி நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கும் போது விலக வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கான அறிகுறி உள்ளது வழிபடும் போது உங்களின் முன் பூ விழுந்தால் அதை தெய்வ அருளாக கருதி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும் ஒருவரின் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்பட்டால் விரைவில் எங்கிருந்தோ பணம் வருவதற்கான அறிகுறி தோண்டும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை இருப்பினும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அடையாளம் மாறுபடும் ஆண்களுக்கு வலது கையிலும் மற்றும் பெண்களுக்கு இடது கையிலும் இந்த அறிகுறி ஏற்படும் வீட்டினுள் மட்டுமன்றி வீட்டிற்கு வெளியே வரும்போதும் செல்லும் போதும் வாழ்வில் அதிர்ஷ்டம் வரும் சுப அறிகுறிகளை காணலாம் ஒரு நபர் சில முக்கியமான வேலைகளை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறும் போது ஒரு நபர் அல்லது துப்புரவு செய்பவர் சாலை துறைப்பதை பார்த்தால் அது வெற்றியையும் நன்மையையும் குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது இந்து மத நம்பிக்கையின்படி வீட்டில் பூனை அழுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது அதே பூனை வீட்டில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது பூனை தன் குழந்தையை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு விரைவில் லட்சுமி தேவி அந்த வீட்டிற்கு கருணை காட்டுவதாகவும் அந்த வீட்டில் செல்வம் மற்றும் தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது இந்து மதத்தில் யானை விநாயக பெருமான அடையாளமாக கருதப்படுகிறது அவர் மங்களம் மற்றும் லாபத்தின் கடவுளாக கருதப்படுகிறார் நீங்கள் சில முக்கியமான வேலைகளுக்காக வெளியே சென்றால் வழியில் யானை கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என்று நம்பப்படுகிறது கோயில் வளாகத்தில் யானையை கண்டால் இந்த அதிர்ஷ்டம் மேலும் அதிகரிக்கிறது யானையுடன் தொடர்புடைய இந்த எந்த வெற்றியின் அடையாளமாகவும் அதே போல முக்கியமாக வீட்டிற்கு அதிர்ஷ்டம் தேடி வர வேண்டுமா இந்த மூன்று மாற்றங்களை செய்ய வேண்டும் வீட்டின் திசை மற்றும் அதன் வடிவமைப்பில் சில விஷயங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் வாத்து நிபுணர்களின் கூட்டுப்படி வீடு கட்டும் போது வாத்து விதிகளை புறக்கணித்தால் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் தங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாம் அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டிருந்தால் வீட்டில் உள்ள வாத்து தோஷங்களை நீக்கி நேர்மறை பூத்துவதற்கு வீட்டில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் வீட்டின் வழிபாட்டிற்கு மிகவும் பொருத்தமான திசை வடகிழக்கு அதாவது கிழக்கு கிழக்கு வீட்டின் கோவில் எப்போதும் வடக்கு கோணத்தில் இருக்க வேண்டும் மேலும் கோவில் சற்று உயரத்தில் இருக்க வேண்டும் இத்தகைய முறையில் நீங்கள் உங்கள் வீட்டு வழிபாட்டு அறையை அமைக்கவில்லை என்றால் மாற்றி அமைப்பது சிறந்தது கடிகாரம் வீட்டில் கடிகாரம் சரியான இடத்தில் நிறுவப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்கள் எழுதற்கு வாய்ப்புள்ளதாம் வாத்துபடி வீட்டில் கடிகாரத்தை மேற்கு அல்லது தெற்கு திசையில் வைக்கக்கூடாது அதே நேரத்தில் கடிகாரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைக்கலாம் கடிகாரத்தை தப்பான திசையில் நீங்கள் வைத்திருந்தால் உடனே வாத்துபடி மாற்றி வையுங்கள் துளசிக்கு தனி முக்கியத்துவம் உண்டு வீட்டின் முட்டத்தில் துளசடியை நட வேண்டும் என்று வாஸ்தத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது இது தவிர வீட்டின் கிழக்கு அல்லது கிழக்கு வடக்கு திசையில் துளசடியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது இவ்வாறு துளசடியை நடுவதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும் வீட்டில் மகிழ்ச்சி நீங்காமல் பெருகும் அதேபோல சில விலங்குகள் வீட்டுக்கு நுழைவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது சில விலங்குகளின் வருகை அசுபத்தை குறிக்கிறது இந்த ஐந்து மிருகங்களில் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்கு திடீரென வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும் கருப்பெரும்புகள் உங்கள் வீட்டை சுற்றியுள்ள கருப்பெரும்புகள் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும் என்று ஜோயிடம் கூறுகிறது கருப்பெரும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது கருப்பெரும்புகள் உங்கள் வீட்டுக்கு வாயிலில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடலில் இருந்து விடுபடுவீர்கள் அதே போல ஆமை ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அது சுபம் மத நூல்களில் நீர்வாழ் உலங்குகளுக்கு சிறப்பு பங்கு உண்டு உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அதை நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும் ஆமை விஷ்ணுவின் ஆமை அவதாரமாக கருதப்படுகிறது வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது மற்றும் மகிழ்ச்சி செழிப்பு மற்றும் அமைதியை மேம்படுத்தும் ஜோட சத்திரப்படி உங்கள் வீட்டுக்கு கிளி வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது இது புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் நம்பப்படுகிறது புதன் மச்சிமையின் சின்னம் கிளி காமதேவரின் வாகனம் என்று அழைக்கப்படுகிறது வீட்டுக்குள் நுழைவதால் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் தவளை இந்திய சூழலியல் மற்றும் ஜோயிடத்தில் தவளைக்கு சிறப்பு பங்குண்டு உண்டு தவளை உங்கள் வீட்டில் நுழைந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது தவளையோ அல்லது அதன் சிலையோ செல்வத்தை கொண்டு வர வீட்டில் வைக்கப்படுகிறது நவகிரகங்களின் முழு சுபகிரகம் வடிவில் அனைத்து விதமான செல்வங்களையும் அளிப்பவர் சப்த ரிஷிகளில் மகன் குரு என்றும் பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைக்கப்படுகிறார் இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு நம் வாழ்வில் இரண்டு விஷயங்கள் மிகவும் முக்கியம் அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய பணம் இரண்டாவது புத்திர சம்பந்த சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் இந்த இரண்டையும் அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உள்ளது ஞானம் கூந்த மதிநுட்பம் மந்திரி யோகம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் போன்றவை எல்லாம் குருவின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை அவரது அருள் இருந்தால் இந்த துறைகளில் பிரகாசிக்கலாம் எந்தெந்த கோயில்களுக்கு சென்றால் என்னென்ன அதிர்ஷ்டம் வரும் ஆம் குரு பரிகார ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்தால் பாதிப்பு குறையும் தடைகள் நீங்கி பெயர் கிட்டுவது நிச்சயம் சென்னை அருகில் வலித்தாயநாயகர் கோயில் குரு பகவான் வழிபட்ட தலமாகும் இங்கு குரு பகவான் தனி சன்னதியில் எழுந்துள்ளார் வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரபாக்கம் வழியில் தக்கோளம் உள்ளது வலது காலை தரையில் உண்டி இடது காலை மடித்து அமர்ந்திருக்கிறார் தலையே சத்தே வலதுபுறம் சாய்த நிலையில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்த திருவுருவை இங்கு தரிசிக்கலாம் இது குரு பகவானுக்கு சிறந்த பரிகார தலமாக இரண்டு தஞ்சை அடுத்த திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயில் தேவாரப்பாடல் பெற்ற தலம் தஞ்சாவூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோயிலில் மங்காம்பிகை சமேத வசிஷ்டர வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயருடன் இறைவனும் இறைவியும் அருள் புரிந்து வருகின்றனர் சேவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக வீட்டிருப்பது பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் குரு பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை மூன்று தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் காசேஸ்வரர் கோயில் குரு பரிகார தலங்களாகும் இத்தலம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றார் இந்த திருக்கோயில் பிரகாரத்தின் இடதுபுறம் குரு பகவான் உபதேசித்தார் இதுவரை இவரை முறை வளம் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை சமர்ப்பித்து முல்லை மரங்களால் அச்சனை செய்து இந்த குரு பகவானை வழிபடுவது சிறப்பு காசிக்கு நிகரான தலம் மயிலாடுதுறையில் கோயில் கொண்டுள்ள மயூரநாதரை குரு பகவான் வழிபட்டதாக ஐதீகம் இங்கு அருள் அருள்பொழியும் குரு பகவானை வழிபட குரு தோஷங்கள் நிமித்தியாக காசிக்கு நிகரான ஆறு தளங்களில் மயிலாடுதுறையும் ஒன்று ஐந்து சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காரக்குடி அருகில் உள்ள பட்டமங்கலம் ஆலயங்களில் குருவிற்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம் பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கிய அனுகிரக தச்சினாமுத்தியாக அருள் பார்க்கிறார் குரு பயத்தை நிகழப்பகும் இந்த நேரத்தில் நேரில் சென்று குரு தரிசனம் செய்யலாம் ஆறு திருக்குறுகூர் ஆழ்வார் திருநகரி திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருத்தலமாகும் இந்த தலம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகில் உள்ளது இந்த தளத்தில் பாயும் தாமரப்பரணி பிரம்மதித்தம் என்று அழைக்கப்படுகிறது நம்மாழ்வார் அவதரித்த பெருமை இந்த தலத்திற்கு உண்டு நம்மால்வருக்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள் பார்க்கிறார் ஏழு திருச்செந்தூர் குரு தச்சினாமுத்தி குரு பகவானுக்குரிய தளங்களில் பிரதான இடம் பெறுவது முருகனுக்குரிய ஆறுபடைகளில் இரண்டாம் பட வீடான திருச்செந்தூராக இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தியும் விசேஷமானவர் வலது கையில் சிவபெருமானுக்குரிய ஆயுதமான மழுவும் இடது கையில் மானும் உள்ளது எட்டு தாமிரபரணி கரையில் உள்ள கைலாயங்களுள் உண்டான முரப்பநாடு தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகில் உள்ளது இங்கே கைலாசநாதர் குருவின் அம்சமாக அமைந்துள்ளார் தாமரப்பரணையில் நீராடி குருபவானை வணங்க தோஷங்கள் அனைத்தும் நீக்கும் பாய்ப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும் வேகமைகளில் சென்று பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது